ஏய் பேர் என்ன?
Marathahalli main area Bharath sir.
Keshavan. பரதா? பரத, நான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டேன், சரியா? இது என்ன இது? அபின் பவுட்ரு ப்ளஸ் கஞ்சா சிகரெட்.
சரி
அபின் எங்கே வாங்கினேன்?
சார், அதெல்லாம் வாங்குறதில்ல
ஃபுல் ரேட் தெரியாதா? இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ போதையில் இருக்கிறியே, கஞ்சா அபின்னு.
சார். வண்டி ஓட்டின்னு நெக்ஸ்ட் எதுவும் பண்ண கோயிலுக்கு வந்து பர்வதமலை
நான் எங்கே வந்தேன்? இப்போ எங்கே வந்தேன்? எங்கே வந்தேன்? என்ன கோயிலு? பருவமலை கோயிலுக்கு வந்தியா? சொல்லு, எங்கே வச்சிருந்த? சக்கு சொல்லு. அங்கே வச்சிருந்தா? டாய்லெட் போகிற இடத்துல வச்சிருந்தியா?
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த தென்மகாதேவ மங்கல பகுதியில் 4560 அடி உயர பர்வத மலை மீது உலக பிரசித்தி பெற்ற பிரம்மராம்பிகை அம்மன் சமேத மல்லிகா அர்ஜுனேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. நேற்று இந்த கோவிலுக்கு வந்த பெங்களூருவை சேர்ந்த பரத், யஷ்வந்த் ஆகிய இருவர் கஞ்சா மற்றும் அபின் போன்ற போதைப் பொருட்களை எடுத்து வந்துள்ளனர். சந்தேகத்திற்கிடமாக இருந்த இருவரையும் பிடித்து வனத்துறையினர் விசாரித்ததில் அவர்களிடம் சிகரெட், அபின், கஞ்சா ஆகியவை இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து இருவரும் போலீசாரிடத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். இருவரிடமும் கடலாடி காவல்துறையினர் விசாரணை நடத்திய வீடியோ வைரலாக பரவி வருகிறது.
உன் பேர் என்ன? அவனை கேட்குறேன். உன் பேர் என்ன? பேர் என்ன? பரதா. எந்த ஊர்?
பெங்களூர்.
பெங்களூரா? என்ன வயசு?
27 sir. 7
27? என்ன வேலை செய்கிற?
சார். நான் OT technician sir, operation theatre technician
ஓட்டி operation theatre. எந்த எந்த இடத்துல?
sir. நான்
கவர்மெண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலா?
அங்கே தான் சார் ட்ரெயின் ஆனேன்
எங்கே இப்போ எந்த இடத்துல இருக்கிற வேலை பண்ணி?
சார். இப்போ டயக்னாஸ்டிக் சென்டரில் வேலை செஞ்சேன்
டயக்னாஸ்டிக் வேலை செய்கிறேன். நீ எங்கே? பெங்களூர் என்ன இடம் உங்களுக்கு சொந்த ஊர்?
சார். எங்கே வந்துட்டு மெஜஸ்டிக் சார்.
மெஜஸ்டிக்கா? டேய் டேய் டேய், பேர் என்ன?
மெஜஸ்டிக்கா மாறாண்டல்லியா?
Marathahalli sir, Majestic main area
பேர் Keshavan.
Yashwant. Yashwant.
Yashwant. ಎಷ್ಟ ಏಜ್?
25.
25. इधर से आता? कहाँ से आता? हिंदी आता नहीं
Kannada sir,
ಹಾಂ,
है?
Tamil sir.
ಕನ್ನಡದಂಗೆ.
कहाँ से आता तू?
ಬೆಂಗಳೂರು.
बेंगलुरु में क्या काम करता है?
ಸ್ಟೂಡೆಂಟ್, ಇವಾಗ ಡಿಗ್ರಿ ಮುಗಿಸಿ ಜಾಬ್ಗೆ ಸೇರ್ತಾ ಇದ್ದೀನಿ ಇವಾಗ.
हाँ, इधर या काम। டேய், உன் தமிழ் தெரியல.
ಇದು.
ಹಾಂ ಸರ್,
ஆ, இதெல்லாம் என்ன இது? டேய், கையெத்து. நான் அமைதியாக இரு, அமைதியாக இரு.
ಸರಿ ಸರ್.
என்ன பேர் சொன்ன?
ಸರ್ ಭರತ್
இல்லை, என்ன பேர் சொன்ன? பரத, நான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்ல மாட்டேன், சரியா? இது என்ன இது? அபின் பவுட்ரு ப்ளஸ் நான் சொல்கிறேங்க, கஞ்சா சிகரெட்.
சரி
கம்முனு ராட்டேன் நான், கம்முனு. நான் எனக்கு ஒத்துழைச்சு வந்தா சரியா போடும், சரியா? ஆ, விட்டுரு, கண்டிப்பாக விட்டுருவேன் நான், சரி?
விட்டுரு சார்.
எனக்கு ஒத்துழைப்பு வரணும். இந்த அபின் பவுடர் எங்கே வாங்கினேன்?
சரி சார். சார் அது வாங்கலை சார்.
இந்த அபின், இந்த அபின் எங்கே வாங்கினேன்?
சார் சார் அங்கே கேஆர்புரமில் ஏதோ லாரிக்காரங்ககிட்ட வாங்க சார்.
சொல் சொல், அபின் எங்கே வாங்கினேன் சொல்லுடா, எங்கிட்ட சொல்லுடா, அண்ணன் தம்பி மாதிரி சொல்லுடா.
அதெல்லாம் வாங்குறதில்ல சார். ப்ராமிஸ் சார், ப்ராமிஸ் அப்படியெல்லாம் இல்லை சார்.
அபின் எங்கே வாங்கினேன்?
நான் அதெல்லாம் வாங்குறது இல்லை சார்.
அபின் சரி, அதை எவ்வளோ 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 வாங்கினேன் அந்த அபின்?
கேஆர்புரம் கிட்ட சார் 100 ரூபாவோ ஏதோ கொடுத்தாங்க சார்.
டேய், அபின் கஞ்சாவே 400 ரூபாய்.
எங்கள் அம்மா மேலே சார், எங்கள் அம்மா மேலே சத்தியமாக அது
கையெடு, கையெடு, கிட்ட போகக்கூடாது, கையெடு.
அது எவ்வளோ ஃபுல் ரேட்டெல்லாம்
ஃபுல் ரேட் தெரியாதா? இதெல்லாம் இவ்வளோ இவ்வளோ போதையில் இருக்கிறியே, கஞ்சா அபின்னு அபின்னு கஞ்சா சிகரெட்டு இவ்வளவும் தான்.
சார். வண்டி ஓட்டின்னு வந்தேன் சார் பெங்களூரில். நெக்ஸ்ட் எதுவும் பண்ண நெக்ஸ்ட் எதுவும் பண்ண கோயிலுக்கு வந்து பர்வதமலை.
என்ன செய்யறது? நான் எங்கே வந்தேன்? இப்போ எங்கே வந்தேன்? எங்கே வந்தேன்? என்ன கோயிலு? பருவமலை கோயிலுக்கு வந்தியா? இப்போ நான் யார் பிடிச்ச?
நெக்ஸ்ட் எதுவுமே பண்ணல சார்.
பாரஸ்கார் பிடிச்சாங்களா?
இல்லை சார்.
ஃபாரஸ்ட்கார் பிடிச்சாங்க. ஃபாரஸ்ட் நாங்கள் ஃபாரஸ்ட்காரரா? ஃபாரஸ்ட் பிடிச்சிங்களா? நாங்கள் பிடிச்சிமா இல்லையா? நாங்கள் உன்னைய பிடிச்சிமா? எங்கே வச்சிருந்தா இது? எங்கே வச்சிருந்தான் சொல்லு, எங்கே வச்சிருந்த? சக்கு சொல்லு. நல்லா காமி, நல்லா காமிடா.
இல்லை சார்.
கை இந்த கை எடு, நல்லா காமி. அங்கே வச்சிருந்தா? ஆ, டாய்லெட் போகிற இடத்துல வச்சிருந்தியா? ஆ சரியா. ஆ, இவ்வளோ பொருள் நீ எடுத்துன்னு வந்தியே, நாங்கள் என்ன வந்து மக்கள் வர வேடம்.
எங்கள் வீட்டில் வச்சா
ஆ, இப்போ நான் என்ன செய்யட்டும்? நான் ஃபாரஸ்ட்கார் பிடிச்சேன்.
சார், ஒரே ஒரு வாட்டி என்ன ப்ளீஸ் மன்னிச்சு விட்டுருங்க sir, please sir, Please sir, please please sir.
ஆ, போலீஸ் வீடு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோமா? ஆ சரி, அவங்க முடிவு பண்ணிட்டோமா? சரி, ஆ சரி, ஒரு நிமிஷம்.